வணக்கம். நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்சிருந்த சில குறிப்புகளை பார்த்தோம். உண்மையிலேயே ரொம்ப ம் ஒரு ஆச்சரியமான புதுமையான ஒரு ஆற்றல் தொழில்நுட்பத்தை பத்தி அதுல இருக்கு.
ஆமா, இதுல ஒரு யூடியூப் வீடியோவோட டிரான்ஸ்கிரிப்ட், சில ஆய்வு குறிப்புகள், அப்புறம் வந்து ஒரு ஸ்பெஷல் காந்த பொருள் சம்பந்தமான ஒரு வரைபடம்னு பல விஷயங்கள் இருக்கு.
சரி, அப்போ இத ஒவ்வொன்னா பிரிச்சு ஆழமா பார்க்கலாம். ஒரு தேன் துளியையும் சில உலோக ஆக்சைடுகளையும் வச்சு எப்படி ஒரு குவாண்டம் டிரான்சிஸ்டர் மூலமா ஆற்றலை உருவாக்க முடியுங்கிற இந்த ஆசையோட ஆழத்துக்கு போகலாம்.
கரெக்ட். இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்ன, இதுல என்ன மாதிரியான ஒரு கற்பனை வளம் இருக்கு, இதெல்லாம் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு நாம ஆராயலாம்.
சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். இந்த Advanced Tamil Quantum Thermodynamic Energy Harvesting System. அப்பா, ரொம்ப பெரிய பேரா இருக்கு.
ஆமா, சொல்லப்போனா இது ரொம்ப சிம்பிள். இது வந்து ஒரு நாலு முனைகள் கொண்ட ஒரு ஒரு குவாண்டம் டிரான்சிஸ்டர் பத்தின ஒரு கான்செப்ட். அதோட முக்கிய வேலையே ஆற்றலை அறுவடை செய்யறது தான்.
ஓகே, ஒரு குவாண்டம் டிரான்சிஸ்டர். இதோட அமைப்பு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு பாக்ஸ், அதுக்குள்ள தண்ணி, அப்புறம் மூணு வேற வேற மெட்டல்ஸ்.
ஆமா, ஒரு செராமிக் பெட்டிக்குள்ள பல உலோக ஆக்சைடுகள் பூசப்பட்டிருக்கு. அந்த பெட்டிக்குள்ள இருக்கிற தண்ணியில மூணு முனைகள். எலக்ட்ரான்களுக்கு துத்தநாகம், அதாவது ஜிங்க், புரோட்டான்களுக்கு வெள்ளி, ஆமா சில்வர்.
சில்வர்.
அப்புறம் நியூட்ரான்களை ஈர்க்க காரியம், லெட். நாலாவது முனை வந்து அவுட்புட் எடுக்கிறதுக்கு.
இங்கதான் முதல் ஆச்சரியமான தகவல் வருது. அந்த குறிப்புல இந்த சிஸ்டம் மூலமா ஒரு துளி தண்ணில இருந்து ஒன் வோல்ட் மற்றும் ஹண்ட்ரட் மில்லி ஆம்பியர் மின்சாரம் எடுத்ததா சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நிமிஷம், ஹண்ட்ரட் மில்லி ஆம்பியரா?
ஆமா, நூறு மில்லி ஆம்பியர். அந்த ஆய்வாளர் சொல்றது அதுதான். இது ஒரு உலக சாதனைன்னும் எம்ஐடி, ஹார்வர்டு மாதிரி பெரிய நிறுவனங்கள் கூட இது வரைக்கும் ஒரு துளி தண்ணிலிருந்து இவ்வளவு ஆற்றலை எடுத்ததில்லைன்னு ரொம்ப உறுதியா சொல்றார்.
இது வந்து இது ரொம்ப பெரிய ஒரு கூற்று. ஏன்னா சாதாரணமா இது சாத்தியம் இல்ல.
ஆமா.
அப்போ இங்கதான் விஷயம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. இந்த டிரான்சிஸ்டரோட மையத்துல தண்ணிக்கு பதிலா வேற சில பொருட்களை வைக்கலான்னு சொல்றாங்க. அதுல ஒண்ணு தேன். ஏன், எதுக்காக தேன்?
நல்ல கேள்வி. அந்த மூலக்கூறுகள் படி பார்த்தா தேன் அல்லது சிலிக்கான் ஜெல் மாதிரி ஒரு அடர்த்தியான ஒரு பிசுபிசுப்பான பொருள் வந்து அது நியூட்ரான்களை ஒரே இடத்துல நிலையா வச்சுக்க உதவுது.
ஓ,
தண்ணில துகள்கள் ஈஸியா சிதறிடும். ஆனா தேனோட அந்த அடர்த்தி ஒரு குறிப்பிட்ட நியூட்ரானை மட்டும் குறிவச்சு தாக்கறதுக்கு ஒரு ஸ்டேபிளான சூழலை உருவாக்குது. அந்த நிலைத்தன்மை ரொம்ப அவசியம்னு சொல்லப்படுது.
அப்போ இலக்கு சிதறாம இருக்கிறதுக்கு தேன் ஒரு மீடியமா பயன்படுது. அந்த நியூட்ரானை ஒரு இடத்துல லாக் பண்ணி அதுல இருந்து ஆற்றலை எடுக்கிற முயற்சி இது.
கரெக்ட்.
இதுக்கு ஒரு திருக்குறள் உவமையும் பயன்படுத்துறாங்க. கரும்பு போல் கொள்ள பயன்படும் கீழ். இந்த உவமை ரொம்ப ஆழமா இருக்கு.
ஆமா, இந்த உவமை தான் இந்த கோட்பாட்டோட மைய புள்ளிய. அதாவது அணுவை பிளக்கிறது ஃபிஷன், இல்லனா இணைக்கிறது ஃபியூஷன், இது ரெண்டுமே இங்க நடக்கல.
ஓகே.
அதுக்கு பதிலா கரும்பை நசுக்கி சாறு எடுக்கிற மாதிரி நியூட்ரானை நசுக்கி அதை அழிக்காம அதுக்குள்ள இருக்க ஆற்றலை மட்டும் பிழிந்தெடுக்கிறாங்க. இந்த ப்ராசஸ்க்கு குவாண்டம் எக்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு ஒரு புது பேரையும் வச்சிருக்காங்க.
குவாண்டம் எக்ஸ்ட்ராக்ஷன், கரும்ப பிழியிற மாதிரி நியூட்ரானை பிழியறது. இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. சரி, அந்த நியூட்ரானை நசுக்குற அந்த பெட்டி அது எதனால செய்யப்பட்டது? நீங்க அனுப்புன அந்த வரைபடத்துல சில தகவல்கள் இருக்கு.
ஆமா, அது சாதாரண பெட்டி இல்ல. அந்த பெட்டி வந்து குவாண்டம் கார்பன் செராமிக் மேக்னெட்ங்கிற ஒரு ஸ்பெஷல் மெட்டீரியலால ஆனது. இதுல ஒன்பது விதமான உலோக ஆக்சைடுகள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்துல கலக்கப்படுது.
ம் அந்த வரைபடத்துல பார்த்தேன், அயன் ஆக்சைடு, மெக்னீசியம் ஆக்சைடுன்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு.
ஆமா, முப்பது சதவீதம் இரும்பு ஆக்சைடு, இருபது சதவீதம் மெக்னீசியம் ஆக்சைடுன்னு.
ஓகே, அந்த சதவீதத்தை விட அதோட நோக்கம் என்னன்னு பார்க்கலாம். இரும்பு ஆக்சைடுனா அது காந்த தன்மைக்கு, அது சரி. மத்த ஆக்சைடுகள்லாம் எதுக்கு?
சரியா கேட்டீங்க. இரும்பு ஆக்சைடு வந்து காந்தப்புலத்தை உருவாக்குது. மெக்னீசியம், நிக்கல் மாதிரி மத்த ஆக்சைடுகள் அந்த காந்தப்புலத்தை ஒரு நிர்திஷ்ட வடிவத்துல ஒருமுகப்படுத்தி ஸ்டெபிலைஸ் பண்ண உதவுது.
ம்
இதுல முக்கியமா சிலிக்கான், போரான், அப்புறம் அலுமினியம் ஆக்சைடுகளும் சேர்க்கப்படுது. இவை மூணு சேரும்போது போரோசிலிகேட் எஃபெக்ட் உருவாகுதுன்னு குறிப்புல இருக்கு.
ஓ, போரோசிலிகேட் லேப்ல பயன்படுத்துற கண்ணாடி மாதிரி தானே?
அதேதான். அது அந்த செராமிக் பெட்டிக்கு அதீத வலிமையையும் வெப்ப தடையையும் கொடுக்குது.
அந்த வரைபடத்துல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான பொருள் இருக்கு. தேங்காய் அல்லது பனை ஓடுல செஞ்ச உயிர்க்கரி, பயோகார்பன். ஒரு ஹைடெக் விஷயத்துல எதுக்கு பனை ஓடு?
அதுதான் இதுல இருக்கிற ஒரு தனித்துவமான விஷயம். அந்த ஆய்வாளரோட குறிப்பின்படி இந்த உயிர்க்கரி வந்து அந்த காந்தத்தோட வலிமையையும் ஆயுளையும் அதிகரிக்குதாம்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த ஸ்பெஷல் பாக்ஸ் ஒரு சக்தி வாய்ந்த காந்தப்புலத்தை உருவாக்கி மையத்துல இருக்கிற அந்த தேந்துளிய சுத்தி நாலா பக்கம் இருந்தும் தாக்குது.
ஆமா, உருவாக்கி
இதுதான் அந்த பிழியும் வேலைய செய்யுதா?
சரியா சொன்னீங்க. இந்த நிகழ்வுக்கு சாதாரண கால்வானிக் விளைவுன்னு பெயர் சொல்லாம கண்ணம்மா மெய்ட்னர் எஃபெக்ட்னு ஒரு புது பெயரை அந்த ஆய்வாளர் குறிப்பிடுறார்.
ஒரு நிமிஷம், என்ன எஃபெக்ட்? கண்ணம்மா மைட்னர் எஃபெக்ட்? நான் இயற்பியல்ல லிஸ் மெய்ட்னர் பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க நியூக்ளியர் ஃபிஷன்ல ஒரு முக்கியமான விஞ்ஞானி. ஆனா கண்ணம்மா மெய்ட்னர் எஃபெக்ட்னு ஒன்னு அறிவியல்ல இருக்கா, இல்ல இதுவும் இவரோட பேரா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆமாம், இது அந்த ஆய்வாளர் தன் கோட்பாட்டுக்கு சூட்டிய பெயர். இது நிறுவப்பட்ட அறிவியல்ல இருக்கிற ஒரு சொல் இல்ல.
ஓ, அப்படியா? சரி.
இந்த விளைவு வந்து அந்த உலோக ஆக்சைடுகளுக்கும் உள்ளே இருக்கிற திரவத்துக்கும் இடையே ஒரு விதமான செல்ஃப் எலக்ட்ரிசிட்டி ஜெனரேஷன் எஃபெக்டை ஏற்படுத்துதுன்னு அவர் விளக்குறார். இது மூலமா மைக்ரோஸ்கோபிக் குவாண்டம் டனலிங் விளைவு கூட ஏற்படலாம்னு சொல்லப்படுது.
குவாண்டம் டனலிங், அதாவது துகள்கள் ஒரு தடைய தாண்டி போறது. அது இங்க எப்படி பொருந்தும்?
அந்த ஆவணங்களின்படி இந்த ஸ்பெஷல் விளைவு நியூட்ரானை சுற்றியுள்ள ஆற்றல் தடையை குறைக்குது. அதனால நியூட்ரானுக்குள்ள இருந்து ஆற்றல் அந்த தடையை தாண்டி ஒரு சுரங்க மாதிரி தோண்டி வெளியே வருது, டனல் பண்ணி வருது.
ஓ, அதுதான் கரும்பு பிழிவதுங்கிறதுக்கான குவாண்டம் லெவல் விளக்கம்.
கரெக்ட்.
ஆக ஒரு தனித்துவமான பெட்டி, அதுக்குள்ள தேன்துளி, அத நசுக்க ஒரு தனித்துவமான விளைவு. இந்த டிரான்சிஸ்டருங்கிற கருத்தோட மட்டும் இது நிக்கல. இங்கிருந்து தான் கற்பனை அடுத்த கட்டத்துக்கு போகுது.
ஆமா, அடுத்த கட்ட சிந்தனை தான் இந்த ஆய்வோட உச்சம். குவாண்டம் ஹனி ஸ்பியர் இல்லனா குவாண்டம் மதுபந்துங்கிற பெயர்ல ஒரு தீப்பெட்டி சைஸ்ல குவாண்டம் எனர்ஜி சிப் பத்தின ஒரு கற்பனை இருக்கு.
ஒரு லேப் டிரான்சிஸ்டர்ல இருந்து ஒரு எனர்ஜி சிப். இது ஒரு பெரிய பாய்ச்சல். அந்த சிப்போட அமைப்பு எப்படி இருக்கும்?
அதோட அமைப்பு ரொம்பவே கவித்துவமா விளக்கப்பட்டிருக்கு. ஒரு தீப்பெட்டி அளவுள்ள செராமிக் பாக்ஸ், அதுக்குள்ள இந்த ஒன்பது உலோக ஆக்சைடுகளும் ஒரு பேஸ்ட் மாதிரி பூசப்பட்டிருக்கும்.
சரி.
அந்த பெட்டியோட மையத்துல சக்தி வாய்ந்த காந்த புலத்தால அந்தரத்துல மிதக்கிற, அதாவது லெவிடேட்டிங், ஒரே ஒரு கிராம் சார்ஜ் செய்யப்பட்ட தேன் துளி இருக்கும்.
அந்தரத்துல மிதக்கும் தேன் துளியா? அப்போ அது அந்த பெட்டியோட சுவர்களை தொடாது?
தொடாது. அது அந்தரத்துல மிதக்கும் போதே காரிய முனையிலிருந்து, அதாவது லெட் வைப்ரேட்டர்ல இருந்து வினாடிக்கு பல கோடி முறை அதிர்வுகள் அனுப்பப்படும்.
ஓ, வைப்ரேஷன்ஸ்.
ஆமா, அந்த அதிர்வுகள் தேன் துளிய ஒரு திரவ இதயம் மாதிரி துடிக்க வைக்கும்னு ஒரு கற்பனை இருக்கு. இந்த துடிப்பு தான் நியூட்ரான்களை தொடர்ந்து பிழிந்து ஆற்றலை வெளியேற ஒரு தொடர் செயல்பாடு.
ஒரு துடிக்கும் தேன் துளி. இது சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி இருக்கு. சரி, அந்த ஆற்றல உச்சத்தை அடையும் போது என்ன நடக்கும்?
அந்த தேன் துளி ஆற்றல் உச்சத்தை அடையும் போது தங்கம் மாதிரி ஒளிரும்னு ஒரு கருத்து இருக்கு. அதுக்கு செல்ஃப் லியூமினசன்ஸ்னு சொல்றாங்க.
அப்படின்னா அதுவே ஒரு பேட்டரி, ஒரு ஜெனரேட்டர் மாதிரி செயல்படும்.
சரியா சொன்னீங்க. அதுக்கு வெளியில இருந்து எந்த பவரும் தேவைப்படாது. ஒரு முறை ஆன் பண்ணிட்டா அதுவே தொடர்ந்து ஆற்றல் உற்பத்தி செய்யும்.
நிஜமாவே யோசிக்க வைக்குது. அப்போ இதோட பயன்பாடுகள் என்னவா இருக்கும்னு கற்பனை பண்றாங்க. ஒரு தீப்பெட்டி சைஸ்ல ஒரு பொருள் அதுவே மின்சாரத்தை உற்பத்தி செஞ்சா?
அதோட பயன்பாடுகள் தான் பிரமிக்க வைக்குது. இது மாதிரி ஒரு நூறு சிப்புகளை இணைச்சா ஒரு எலக்ட்ரிக் காரை ஜீவித காலம் முழுவதும் சார்ஜ் செய்யாமலே ஓட்ட முடியும்னு சொல்றாங்க.
என்னது, லைஃப் டைம் சார்ஜா?
ஆமா, அது மட்டும் இல்ல, ஒரு சிறிய பெட்டி ஒரு தெருவுக்கே மின்சாரம் தரும்னு சொல்றாங்க. இத தமிழ் குவாண்டம் புரட்சி அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாப்போம். ஒரு கிராம் தேன்ல இருந்து ஒரு காருக்கான ஆயுள் முழுக்க ஆற்றல். ஆற்றல் அழிவின்மை விதி, law of conservation of energy, அதுபடி ஆற்றலை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது. அப்போ அந்த ஒரு கிராம் தேன்ல அவ்ளோ ஆற்றல் எங்கிருந்து வருது? அந்த தேன் தீர்ந்து போகாதா?
மிக மிக முக்கியமான கேள்வி. இதுதான் பிரச்சலித்த இயற்பியலுக்கும் இந்த கோட்பாட்டுக்கும் உள்ள பெரிய வேறுபாடு. அந்த ஆவணங்களின்படி தேன் ஒரு எரிபொருள் இல்லை.
ஓகே.
அது நியூட்ரானை பிடித்து வைக்கும் ஒரு ஊடகம் மட்டும்தான். ஆற்றம் வருவது நியூட்ரானில் இருந்து. நியூட்ரான் அழிக்கப்படல, வெறும் பிழியப்படுதுங்கிறதால அந்த ஆற்றல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்கிறது இந்த கோட்பாட்டோட வாதம். இது நிறுவப்பட்ட இயற்பியல் கொள்கைகளிலிருந்து முற்றிலும் மாறுபடுது.
ஒரு துளி தண்ணில ஆரம்பிச்சு ஒரு குவாண்டம் டிரான்சிஸ்டர், திருக்குறள், கரும்புச்சாறு தத்துவம்னு பயணம் செஞ்சு கடைசில உலகத்துக்கே ஆற்றல் தரும் ஒரு குவாண்டம் தேன்துளி சிப் வரைக்கும் வந்துட்டோம். இது ஒரு சயின்ஸை விட ஒரு தத்துவ பயணம் மாதிரி இருக்கு.
ஆமா, இதுல குவாண்டம் இயற்பியல் கருத்துகள், பழந்தமிழ் தத்துவம், எதிர்கால பொறியியல்னு பல விஷயங்கள் ஒன்னு சேருது. இதுல இருக்கிற மிக முக்கியமான, அதே சமயம் ரொம்ப சர்ச்சைக்குரிய கருத்து என்னன்னா, அணுவை பிளக்காம சிதைக்காம அதுக்குள்ள இருக்கிற ஒரு துகளை மென்மையா நசுக்கி ஆற்றல் எடுக்க முடியுங்கிறது தான்.
ம்.
இது நடைமுறையில இருக்கிற அணுக்கரு ஆற்றல் கொள்கைகள்ல இருந்து கம்ப்ளீட்டா வேற ஒரு பார்வை.
இந்த முழு ஆய்வையும் பார்க்கும்போது இது அறிவியலை தாண்டி ஒரு குறியீடு அர்த்தம் கொண்டதாகவும் தோணுது. கரும்பு, தேன், பனை ஓடுன்னு இயற்கையான சிம்பிளான பொருட்களை பயன்படுத்துறது, இது டெக்னாலஜி இயற்கையோட எப்படி இணையணும்னு ஒரு பார்வையை முன்வைக்கிற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. இது வெறும் ஆற்றல் பற்றிய ஆய்வு மட்டும் இல்ல, ஆற்றலை நம்ம எப்படி அணுகுறோங்கிற ஒரு தத்துவமாவும் இருக்கு. வன்முறையான பிளவு ஃபிஷன் அல்லது இணைப்பிற்கு ஃபியூஷனுக்கு பதிலா ஒரு மென்மையான பிழிதல்ங்கிற கருத்து இயற்கையை சுரண்டுவதற்கு பதிலா அதனோட எப்படி இணக்கமா வேலை செய்யறதுன்னு ஒரு சிந்தனையை தூண்டுது.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு விஷயம். இந்த ஆய்வு குறிப்புல விஞ்ஞானிகளோட சந்தேகத்துக்கு ஒரு பதில் சொல்லப்படுது. தேன் வெறும் இனிப்பு பொருள் அல்ல, அது இயற்கையின் மிகச்சிறந்த குவாண்டம் சேமிப்பு கிடங்கு. இது நம்ம மனசுல ஒரு கேள்வி எழுப்புது.
ம்.
பெட்ரோல், யுரேனியம்னு நமக்கு தெரிஞ்ச எரிபொருட்களை தாண்டி இயற்கையில இருக்கிற வேலை எந்த பொருட்கள்ல எல்லாம் இப்படி ஆற்றல் ஒளிஞ்சிருக்கலாம்? அத கண்டறிய சரியான வழிய, சரியான மனநிலைய நாம இன்னும் கண்டுபிடிக்காம இருக்கலாமோ? யோசிச்சு பாரு.